New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க தீபா பாஸ்கர். வார வாரம் ஆர வாரம் சொல்லி நம்ம பிக் பாஸ் எப்பவுமே ஸ்டார்ட் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்சு நம்ம வண்டி வந்து ரொம்ப ஸ்லோவா போயிட்டு இருந்தது. அதாவது நம்ம பிக் பாஸ் வண்டி இப்பதான் கொஞ்சம் அப்படியே பத்த வச்சு பரபரன்னு எரியிற மாதிரி தான் இருக்கு. பார்க்கலாம், போற காலத்துல இன்னும் நிறைய நாட்கள் இருக்குதுல்ல, இன்னும் எந்த அளவுக்கு ஃபயரா இருக்கும், இல்லாட்டி புஸ்ஸுன்னு மத்தப்பு மாதிரி சுருங்கி போயிடுமா என்னன்றது பார்த்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து டாஸ்க் வச்சிருந்தாங்க. எப்பவுமே எலெக்ஷன் டாஸ்க் வைப்பாங்களா, அதுலதான் பயங்கரமா விறுவிறுன்னு ஆரம்பிச்சது. அது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம சபரி தான் இந்த வாரத்தோட தலைவர். அதுல வந்து எதுவும் மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த தலைவர் டாஸ்க்ல ஒரு விளையாட்டு ஒண்ணு நடந்துச்சு பாருங்களேன். நம்ம பார்வதியோட இன்னொரு ஒரு சுயரூபம் அது வந்து வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சுது. அந்த வாயில வந்து ஸ்பீக்கரை முழுங்கிடுச்சா இல்ல அவங்க வீட்டுல வந்து கழுதப்பால் அதிகமா ஊத்தி கொடுத்தாங்களான்னு தெரியல. வந்ததுல இருந்து லவ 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 லவன்னு கத்திக்கிட்டே இருக்குது. பாக்குறவங்க கூட டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிடலாமான்னு தோன்ற அளவுக்கு தான் அவ பண்ணிக்கிட்டு இருந்தா. ஆனா வச்சாம்பாரு ஆப்பு. எல்லாமே கடவுள் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் நடக்கும், ஆனா பொறுமையா நடக்கும், சிறப்பா நடக்கும். அதுக்கான ஒரு உதாரணம் பார்வதியோட கண்ணு வீங்கிருச்சு. அதுவும் பாருங்க, இங்க பணியார மாதிரி வீங்கிட்டோம். அந்த அம்மா பாத்ரூம்ல போய் கொண்ட போடுறாங்க. டேய் வரண்டா, யாருக்கிட்ட என்னையவா அப்படின்னு சொல்லி போய் வாங்கி கீழே விழுந்து கட்டி, ஐயோ கடவுளே, இத்தனை நாளா நான் வந்து பிக் பாஸ் திட்டிக்கிட்டே இருக்கேன். ஆனா இந்த வாட்டி அந்த சீன் எல்லாம் பார்க்கும்போது மனசே அப்படியே குளுகுளுன்னு இருக்கு. எனக்கு அப்படி இருக்குதோ இல்லையோ, உங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பா அப்படிதான் இருக்கும். ஆனா அந்த சீன் எல்லாம் அவ்வளோ சூப்பரா இருக்கு. இதுக்கு இடையில அப்படியே கண்ணு போச்சு என்னால முடியல அப்படின்ட்டு தனியா ஒரு இடத்துல போய் பயங்கரமா இந்த பார்வதி ஒப்பாரி வச்சுட்டு இருந்தது. ஆனா சுத்தி இருக்கவங்களுக்கு எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியல. இந்த விக்ரம் விக்ரம்னு உள்ள ஒருத்தர் இருந்தாரு பாத்தீங்களா, இவ்வளவு நாள் வந்து அதிகமா வாய்ஸ் அவுட் கொடுக்கல, அப்படியே சைலண்டா இருந்தாப்புல. ஆனா இந்த சம்பவத்தை பார்த்துட்டு அந்த பயலுக்கு எங்க நிக்கிறதுனே தெரியல. ஐயோ சிரிப்பு வருதே, கண்ட்ரோல் பண்ணணும்னு கையை வச்சு மறைக்கிறாங்க, அப்படி மறைக்கிறாங்க, முடியல. அப்படியே சத்தமே இல்லாம கையை வச்சுட்டு வெளியே வந்து கக்க பக்கான்னு சிரிக்கிறாப்புல. நம்மளுக்குதான் வந்து பார்வதிக்கு அடிபட்டது சந்தோஷமா இருக்குன்னு பார்த்தா உள்ள இருக்கிறவங்க சிறப்பா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸும் தனியா ஓரமா போய் சிரிச்சுட்டு இருந்திருப்பார். தரமான சம்பவம், நிஜமாவே மனசு சந்தோஷமா இருக்கு. ஆனா இதுக்கு இடையில என்ன நடந்துச்சுன்னா ஒரு பாசமலர் பாச போராட்டம் நடக்குது. நம்ம தர்பீஸ், அதாவது வாட்டர் மெலன் திவாகர், அவரு சாப்பாடெல்லாம் வச்சு அது இதுன்னு வச்சு அப்படியே எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. மா சாப்பிடுமா அப்படின்ட்டு பின்னாடி வந்து அப்படியே அண்ணன் தங்கச்சி பிஜிஎம்லாம் போடுறானுங்க. டேய் சத்தியமா முடியலடா, என்னடா இது கன்றாவி, அதை பாக்குறதே நம்மளுக்கு சகிக்க முடியாம இருக்குது, நீங்க ரெண்டு பேரும் என்னடா தனியா ஒரு ரூட்ல போறீங்க, அந்த அளவுக்கு இருந்தது. ஓகே பார்க்கலாம், ஒரு ஓரமா இருந்தது. சபரி வந்து மனசுல ஒரு கில்ட்டி, என்னவா இருந்தாலும் ஒரு பொண்ணு நம்ம தள்ளிட்டோம் அப்படின்ட்டு ஒரு மாதிரி கில்ட்டி. அந்த கில்ட்டியில பிக் பாஸ் முன்னாடி போய் குமுறி அழுது மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டுறாரு. கொட்டிட்டு ஆஸ் யூஷுவல் ஃப்ரீயா வந்துட்டாரு. சபரி, உங்களுக்கு தெளிவா சொல்றேன், இத்தனை நாள் நீங்க வந்து எங்க இருந்தீங்க, எப்படி ப்ளே பண்ணீங்கன்னு தெரியல. பட் தலைவர் டாஸ்க்ல வின் பண்ணது வாழ்த்துக்கள், ஸ்பெஷல் வாழ்த்துக்கள். பார்வதியோட மூஞ்ச உடைச்சது I am very happy, வேற வெரி ஹாப்பி. அதுலயும் நீங்க டாஸ்க் வின் பண்ணிட்ட பிறகு ஓப்பன் ஸ்டேஜ்ல வந்து நீங்க சொன்னீங்க பாருங்க, சோஃபா கிட்ட முன்னாடி வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து பார்வதி நீங்க தான் சூப்பரா விளையாண்டீங்கன்ட்டு அவ மூஞ்சி பார்க்கணுமே. ஐயோ, எனக்கு இந்த வாட்டி பிக் பாஸ் ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த ஒரு நாள் தான் பிடிச்சிருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், டாஸ்க்கு அது இது எல்லாமேன்ட்டு. நம்ம பிரவீன் வந்து வெளியே போனது எதிர்பாராத விதமா மாறினது. ஏன்னா ரம்யான்றது Vijay டிவில இருந்தே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு ஆல்ரெடி எல்லாருமே அரசல் புரசலா வந்துருச்சு. ஆனா கடைசி சமயத்துல என்ன கோல்மால் என்ன தில்லாலங்கடி நடந்ததுன்னு தெரியல. பாவம் அப்ராணி பிரவீனை அவர் வந்து உள்ள நல்லா தான் விளையாடிக்கிட்டு இருந்தாரு. அவரை தூக்கி வெளியே போட்டீங்களேப்பா. வர வர உங்களுக்குலாம் கில்மா பாட்டிங்க தான் பிடிக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த நேர்மையா விளையாடுறவங்க, சீரியஸா விளையாடுறவங்களாம் உங்களுக்குலாம் பிடிக்கல. உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பலூன் ஆண்டி, அந்த பக்கம் கம்ருதீன், இவங்க ரெண்டு பேரையும் வந்து வெளியில தமிழக மக்களே காரி துப்பிட்டு செருப்பாலெல்லாம் எடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் ரெட் கார்டு நாங்களே சொல்றோம், தயவுசெய்து ரெட் கார்டு கொடுத்து தொலைங்கயான்ட்டு. ஆனா அவங்கள என்னவோ பொக்கிஷம் மாதிரி பாதுகாப்பா வச்சுட்டு நல்லா விளையாடிட்டு டீசெண்டா இருக்கிறவங்களாம் ஏன் தான் வெளியே அனுப்புறீங்கன்னு தெரியல. அது 24x7 இப்படி பிடிச்சிக்கிட்டே பாக்குறீங்க பாத்தீங்களா, உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. இருந்தாலும் வாழ்த்துக்கள். அதே சமயத்துல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இப்போ எக்ஸ்க்ளூசிவா புதுசா ஒரு டாஸ்க் வச்சிருக்காங்க. ஐயோ, இந்த டாஸ்க் வந்து எப்படி சொல்லணும்னா, பிக் பாஸ்ல வந்து இந்த 9 எபிசோடும் வந்து நீங்க வைக்கிற டாஸ்க் எல்லாம் எங்களுக்கு தெரியும். புதுசாலாம் அவ்வளவா யோசிக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு உங்க கூட்டத்துல யாருக்குமே அறிவு இல்லைன்றது எனக்கும் தெரியும். ஆனா அதே டாஸ்க், இந்த ராஜா ராணி டாஸ்க் எல்லாம் இந்த வாட்டியும் கொண்டு வந்திருக்கீங்க. இந்த பக்கம் கானா டாஸ்கா, இந்த பக்கம் தர்பீஸ் டாஸ்கா. டேய் என்னடா ராஜான்ற ஒரு பேருக்கே அவமானம் விதிக்கிற மாதிரி வைக்கிறீங்க பாத்தீங்களா. அதுக்கு வந்து சில கேரக்டர்ஸ்லாம் உள்ள வந்து ப்ளே பண்ற மாதிரி பண்றீங்க, எல்லாம் ஓகே. அந்த ராஜமாதாவை ஏன்டா விட்டு வச்சுக்கிறீங்க ஒன்றரை கண்ணோட? ஐயோ, அதுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஓரமா படுக்க வச்சிடக்கூடாதா? சத்தியமா அதெல்லாம் முடியல. இதுக்கு இடையில வந்து நம்ம கெவி அந்த பொண்ணுக்கு நடுவுல உடம்பு முடியாம ரொம்ப டீஹைட்ரேஷன் ஆயிட்டு பிக் பாஸ் வீட்ல இருந்து வெளியே போய் எமர்ஜென்சில ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்து உள்ள கூட்டிட்டு வந்து மறுபடியும் விட்டாங்க. வெளியே போன போக்குல ஒழுங்கா நல்ல சோறு போட்டாங்களான்னு தெரியல. பிக் பாஸ் வீட்டை பொறுத்த வரைக்கும் ஏ சர்டிபிகேட் கன்ஃபார்ம், அதுக்கு வந்து பஞ்சம் இல்லை. ஆனா முக்கியமா ஒரு 2-3 கேரக்டர்ஸ் இருந்தது, அதுங்களெல்லாம் கொஞ்சம் வெளியே துரத்திட்டீங்கன்னா கொஞ்சமாச்சும் பாக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நியூஸ்லயே வந்து போராட்டம்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, குழந்தைங்களை வச்சு பார்க்க முடியல, கிசிங் சீனா இருக்குதுன்ட்டு. இந்த பார்வதி வந்து கமு கமு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, கமு பார்வதியும் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்றீங்க. ஆனா நீங்க கொஞ்சிக்கிறத பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எனக்கு சத்தியமா தெரில. என்னடா நடக்குது? சில விஷயம்லாம் நடக்குது, ஆனா அது நைட்ல தான் நடக்குது, அதெல்லாம் நாங்க பார்க்க முடியாதுல்ல. ஆனா நல்லாவே பண்றீங்கடா ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸுன்னு கையிலலாம் எழுதிக்கிட்டு. நாங்களும் நிறைய ஃப்ரெண்ட்ஸு பார்த்துக்கிறோம். இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வித்தியாசமா இருக்குது. பார்வதி, நீ வந்து வெளியே பிஆர்ஓலாம் பயங்கரமா செட் பண்ணி வச்சுட்டு தான் உள்ள போயிருக்க. எங்களுக்கு நல்லாவே நியூஸ் வந்துருச்சு. இருக்கிறதுலே ஹையஸ்ட் ரேட்டு பிஆர்ஓ நீ தான் வச்சிருக்க போலக்குதே. 8 லட்ச ரூபா குத்துக்கிறியாமா? அப்படின்னா உனக்கு சம்பளம் வந்து கண்டிப்பா வேற லெவல்ல தான் இருக்கும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த கம்ருதீன் இருக்காப்புல, வார வாரமும் வந்து நம்ம பிக் பாஸ் திட்டுறாரோ இல்லையோ, Vijay சேதுபதி லெசன்னா எடுக்கிறாரு. ஏப்பா கொஞ்சம் நீ வாயை அடக்கு, வார்த்தையை அடக்கு, இந்த மாதிரி எகுற வேலையெல்லாம் வச்சுக்காத. உன்னை விட நாங்கெல்லாம் வேற லெவல்ல சம்பவம் பண்ற ஆளு, தெளிவா சொல்றாங்க. ஆனா உனக்கு அறிவு இருக்கா இல்ல மானம் இருக்கா வெக்கம் இருக்கான்றது எங்க யாருக்கும் தெரியல. ஏன்னா வளர்ப்பு வளர்ப்புன்னு எதுக்காக நீங்க பேசுறீங்க? உங்க வளர்ப்பு என்னன்னு தெரியுமா? உங்க வளர்ப்பு இங்க ஊர்ல மொத்த பேரும் நாங்க பாத்துட்டு இருக்கோம். உள்ள வந்து பெண்கள் கிட்ட என்ன அழகா வளர்ப்புல இருக்கிறீங்க, ஆண்கள் கிட்ட எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ வளர்ப்பு இதெல்லாம் வந்து பேசவே கூடாது. அவருக்கு தயவு செய்து நீங்க ரெட் கார்டு கொடுத்து முதல்ல வெளியே அனுப்பணும். அதுவும் சாதாரணமா ரெட் கார்டு கொடுக்க கூடாது. அவரு இந்த பெண்கள் கிட்ட என்னென்ன விஷயம் எல்லாம் பண்றாங்க, என்னென்ன மன்மத லீலை எல்லாம் பண்றாங்கன்னு குறும்படம், நீங்க குறும்படம் எல்லாம் போடுறீங்களே. இதுல வேற நம்ம Vijay சேதுபதி சொல்லியிருக்காரு, இது வரைக்கும் போன சீசனும் சரி இந்த சீசனும் சரி இது வரைக்கும் நான் குறும்படம் போடலை, இப்பதான் போடுறேன் அப்படின்ட்டு. உங்க குறும்படத்துல கம்ருதீன் அவர் என்ன வேலை பண்றாரு, அவரை எதுக்காக ரெட் கார்டு கொடுத்து நீங்க வெளியே அனுப்புறீங்கன்னு ஒரு குறும்படம் போட்டு காட்டலாமே. அட்லீஸ்ட் அதை பார்த்தாச்சும் அவருக்கு அறிவு வரணும்ல. எனக்கு என்ன டவுட்டுனா, தம்பி நீ இங்க உள்ள வந்துட்டு இவ்வளோ லீலை பண்ற, பாக்குற பொண்ணெல்லாம் உஷார் பண்ற, நீ வெளியே இருக்கும்போது என்னென்ன வேலை பண்ணியிருப்ப? கண்டிப்பா உனக்கெல்லாம் வந்து எக்ஸ் லவர் எக்ஸ் லவர்ன்ட்டு ஒரு 10-15 பேராச்சும் இருப்பாங்க. ஸோ நீ மற்றவங்க வளர்ப்பை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம வளர்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு, எந்த லட்சணத்துல இருக்குன்னு யோசிச்சுட்டு பேசணும், சரியா? வாய் இருக்குதுன்னு இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. பார்வதி, நீ வந்து கண்ணாடி முன்னாடி போயிட்டு உங்க அம்மாக்கு ஒரு ஆறுதல் சொன்ன பாத்தியா? ஐயோ ஐயோ, அந்த ஆறுதல் வந்து எனக்கு வந்து சிரிப்பாவே வந்தது. ஆறுதல் மாதிரியே இல்லை. என்ன நடந்தாலும் மாடி இப்படி பண்ணாதப்பா அப்படி பண்ண, நீ வெஜ்ஜு வெஜ்ஜு, நீ நான்வெஜ் ஃபுல் கட்டு கட்டின வீடியோ இங்க ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு தெரியுமா உனக்கு? இன்ஸ்டால என்னது வெஜ்ஜு சோறு நல்லா இல்லை கேவலமா இருக்குது. நீ எல்லாம் பேசுற பேச்சுக்கு ஓகே ஒத்துக்கிறேன், இன்னும் ஒரு 2 வாரம் 3 வாரம் வருவ. டைட்டில் வின்னர்லாம் ஆகுற அளவுக்கு நீ தகுதியே கிடையாது, புரியுதா? இதே மாதிரி கையில சரக்கோட கில்மாவா ஊர் ஊரா சுத்திக்கிட்டே வா. ஏன்னா நீ வெளியே இருந்து பண்ண வேலை அதுதான். உள்ள போயிட்டு சரக்கு இல்லாம கஷ்டப்படுவேன், ஆனா உள்ள டம்மெல்லாம் கொடுக்குறாங்கன்றது எனக்கும் தெரியும். ஓகே, சகல வசதியோட உன்னை பிக் பாஸ் வச்சுன்னு பார்த்துட்டு இருக்காரு. அவரு என்ன இயக்கத்துல உன்னை பாக்குறாருன்னு தெரியல. ஆனா எனக்கு சந்தோஷமே உனக்கு கண்ணில் அடிபட்டதுதான். இன்னைக்கு போய் நான் ஃபுல் கட்டி பிரியாணியே வச்சு சாப்பிடுவேன், ட்ரீட் மாதிரி சாப்பிடுவேன். பார்வதிக்கு கண்ணில் அடிபட்டுருச்சுராய் அப்படின்ட்டு. ஸோ வேற லெவல் என்டர்டெயின்மெண்ட். கண்டிப்பா இந்த கானா ராஜாவுக்கும் தர்பீஸ் ராஜாவுக்கும் வேற லெவல்ல இருக்கும். கானா கொஞ்சம் தெளிவானவர், நம்ம தர்பீஸ் வந்து விளையாட்டு புள்ள மாதிரி தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காரு. மிஸ்டர் தர்பீஸ் அவர்களே, உங்களுக்கு ஒரு கோரிக்கை இருக்கிறது. ஏன்னா வெளியே ஒருத்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து பேண்ட் போடும்போது அதுக்கு கொஞ்சம் பெல்ட் போடுவீங்களா? ஏன்னா பேண்ட் வந்து பாதி இடுப்புக்கு கீழே தான் இருக்கான். ஸோ நான் சொல்லலை, வெளியே இருந்து நிறைய லேடிஸ் வந்து கவலைப்படுறாங்க. உங்க வீட்டுல முதல்ல இதெல்லாம் போடுறதுக்கு கரெக்டாக சொல்லி கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஸோ தயவு செய்து தூங்கும்போது வேஷ்டியெல்லாம் கட்டிட்டாதீங்க, வேஷ்டி லுங்கி ஐயையோ எங்களால் அதெல்லாம் முடியாது. தயவு செய்து பேண்ட் போடும்போது ஜிப்பு போடுங்க, முக்கியமாக பெல்ட் போடுங்க. அப்புறம் நம்ம சாண்ட்ராவும் பிரஜினை பற்றி பேசணும். உள்ள வரும்போது அதாவது நம்ம இந்த டிசம்பர்லலாம் வந்தீங்கன்னா புயல் வருது புயல் வருது, அவ்வளோதான், இவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீட்ல வருது, கிட்ட வந்துருச்சு, மழை அடிச்சு கொளுத்த போகுது, இதுக்கு பேர் வைக்கிறாங்க. அப்படியே ஒரு வாரத்துக்கு நம்மளை பில்டப் பண்ணி ஒரு மைண்ட் செட்ல வச்சிருப்பாங்க. ஆனா அது பார்த்தோன்னா நம்ம பக்கமே வராது, அது வேற எங்கேயோ போயிட்டு சப்புன்னு முடிச்சுட்டு போயிடும். அந்த மாதிரிதான் நம்ம பிரஜனும் ஒரு பொண்டாட்டியும். ஏமா உள்ள வரும்போது நான் உள்ள போய் கிழிக்க போறேன் அப்படியே ஒரு வெறப்பா அப்படிலாம் பேசிட்டு உள்ள போய் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வெக்கமே இல்லையா? இல்ல அதுங்க கூட சேர்ந்து ஆடிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ நீங்க வந்து வெளியே என்ன வேலை பண்றீங்க? பேசாம தயவுசெய்து வெளியே வந்துருங்க, நீங்க உள்ள வேணாம். உள்ள இருக்கிற மூஞ்சிங்களே பார்க்க முடியாம நாங்க ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம். அது இல்லாம முக்கியமான ஆளை மறந்துட்டேனே, நம்ம பிரியங்கா, தீபக்கு, அப்புறம் வந்து இன்னொரு ஒருத்தவங்க, இவங்க 3 பேர் வந்து கெஸ்ட் மாதிரி வந்துட்டு ஆளை விடுங்கடா சாமி, உங்க பக்கமே வரமாட்டேன்னு மூட்டை முடிச்சு கட்டிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் வந்து பிக் பாஸ் அவர்களே, Vijay டிவி அவர்களே, உங்களுக்கு பெருத்த அவமானமாகவே இதெல்லாம் நீங்க வந்து நோட் பண்ணியே ஆகணும். ஏன்னா ஊர் உலகத்துல அவ்வளோ ஆர்டிஸ்ட் அவ்வளோ மக்கள் இருக்கும்போது தேடி கண்டுபிடிச்சி இன்ஸ்டால இருந்து பொறுக்கிட்டு வந்து போட்டு நீங்க பண்றீங்க பாருங்க ஒரு ஆட்டம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கே வந்து சேரும். இந்த அனைத்து பெருமைகளும் இந்த செலக்ட் பண்ணாங்க பாரு, வடிகட்டி செலக்ட் பண்ணாங்க, இன்டர்வியூ செலக்ட் பண்ணாங்க, அந்த பெரும் அதிபுத்திசாலிகளுக்கே வந்து சேரும். ஸோ ஃபைனலாக நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வாரம் பிக் பாஸ் வந்து கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்கும்னு நான் நம்புகிறேன். அவ்வளோதான். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.